பகலில் கனவு கண்டோம் அப்படின்னா அதுக்கு பலன் இருக்குதா அப்படின்னா, நம்ம நைட்டு நேரத்தில் காண்ற கனவுகளுக்கு பலன் உள்ளது. இப்போ பகல் நேரத்தில் கனவு கண்டோம் அப்படின்னா அந்த கனவு பலிக்காது அப்படின்னு பெரியவங்க எல்லாரும் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் சாஸ்திரத்துலேயும் சொல்கிறாங்க. அதாவது பகல் கனவு பலிக்காது அப்படின்னு சாஸ்திரத்துலேயும் சொல்கிறாங்க. இப்போ பொதுவாகவே நம்ம பகல் கனவு காண்றது வந்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும்னு சொல்கிறாங்க. எப்படி அப்படின்னா, டீப் ஸ்லீப் இருக்கிறப்ப தான் நம்ம கனவு வரும். பகல் நேரத்தில் அந்த அளவுக்கு நம்ம கனவு காங்குற அளவுக்கு நம்ம தூங்கி நம்ம கனவு காங்குறோம் அப்படின்னா அந்த கனவினால் என்ன பலன் அப்படின்னா, நம்ம உடலில் உள்ள இரத்த அழுத்தமானது இரத்த அழுத்தம் வந்து குறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. மற்றபடி இந்த அதாவது நல்ல கனவு கண்டாலும் சரி, நல்லா இல்லாத கனவு கண்டாலும் சரி, கனவுகள் கண்டாலே நம்மளுக்கு வந்து உடலில் ஆரோக்கியமானது இரத்த அழுத்தம் குறைபாடு, இரத்த அழுத்தம் வந்து உயர் ரத்த அழுத்தம் குறைந்து நார்மலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பகல் கனவு பலிக்காது அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை.